அன்பானவர்களே, அன்பு வணக்கம். சிறப்பாக சிந்திப்பது எப்படி? சிந்தனையை சீராக்குவது எப்படி? சிந்தனை என்றால் என்ன? எண்ணம் என்றால் என்ன? நான் சிந்திச்சுக்கினே இருக்கிறேன் சொல்றாங்க இல்லையா? சிந்தனை என்பது வேறு, எண்ணம் என்பது வேறு. எண்ணங்கள் என்பது உங்களுடைய மனதிலே தானாக உற்பத்தியாகி வந்து கொண்டே இருப்பது. சிந்தனை என்பது நீங்களாக உருவாக்குவது. எண்ணத்திற்கும் சிந்தனைக்கும் உள்ள வித்தியாசத்தை, வேறுபாட்டை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சும்மா உட்கார்ந்து இருந்தா கூட மனதிலே எண்ணங்கள் எழுந்து வண்ணமாக இருக்கும். மனத்தினுடைய குணமே எண்ணிக்கொண்டே இருப்பதுதான் அதன் வேலை. சும்மா தான் இருக்கிறீங்க, ஆனா கண்ணு காட்சிகளை பார்க்குது இல்ல? அந்த காட்சிகளை பார்க்கும்போது காட்சிகள் மூலமாக எண்ணம் வந்துடும். நீங்க உங்க மனம் எப்ப வேலை செய்யாது இருக்குது பாருங்க, அது வேலை செய்து கொண்டே இருப்பதுதான் அதனுடைய இயல்பு. அதனுடைய குணமே என்னன்னா எண்ணங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருப்பதுதான் மனத்தினுடைய குணம். நல்லா ஆழ்ந்து தூக்கும் போதுதான் மனம் செயல்படுவது இல்லை. மற்ற நேரம் பூரா மனம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் உங்களுடைய மனதிலே உற்பத்தியாகிறது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கூறுகிறார்கள். இதுல தேவையில்லாத எண்ணங்கள் 95% தேவையில்லாத எண்ணங்கள், 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, உபயோகம் இல்லாத எண்ணங்கள், உப்பு சப்பில்லாத எண்ணங்கள். ஆனா அதை தான் மனம் என்ன பண்ணுது, குப்பையை சேர்க்கிற மாதிரி எண்ணங்களை சேர்த்து கொண்டிருக்கிறது. சிந்தனை என்பது நீங்களாக உருவாக்குவது, தானாக உருவாவதில்லை, நீங்க உருவாக்குறீங்க. சிந்தனை என்பது ஒன்றை பற்றி நினைத்து கொண்டிருப்பது.
அதற்கு பெயர் சிந்தனை. நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன், நான் இதுல பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறேன், நான் இதுல முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன், அப்படி ஏதோ ஒரு குறிக்கோளோடு, ஒரு நோக்கத்தோடு, ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு சிந்திக்கிறீர்களே, அதற்கு பெயர் சிந்தனை. அந்த சிந்தனையிலும் நல்ல சிந்தனை இருக்கிறது, தீய சிந்தனை இருக்கிறது. எண்ணத்துல எப்படி நல்ல எண்ணம் இருக்குதோ கெட்ட எண்ணம் இருக்குதோ, அது போல சிந்தனையிலும் நல்ல சிந்தனையும் இருக்குது, தவறான சிந்தனையும் இருக்குது. அந்த சிந்தனையை யார் ஒருவர் சீராக சிறப்பாக எண்ணுகிறார்களோ, அது என்னங்க சீராக சிறப்பான? உங்களுடைய சிந்தனை உங்களுக்கும் பயன்பட வேண்டும், மற்றவர்களுக்கும் பயன்பட வேண்டும். ஒரு விஞ்ஞானி ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பதற்காக சிந்தித்த வண்ணமே இருக்கிறான். அப்போ அதனால அவனுக்கும் பயன், உலக மக்களுக்கும் பயன். ஒரு கவிஞன் சிந்தித்த வண்ணமாக இருந்தால்தான் அவனுடைய மனதிலே கவிதை உருவாகும். அப்படி கவிதையை எழுதுவதால் அவனுக்கும் பலன், மற்றவர்களுக்கும் பலன். கதை எழுதுபவர்கள், ஓவியம் தீட்டுபவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், இவர்களெல்லாம் சிந்திக்கிறார்கள். அந்த சிந்தனையை சீரான சிந்தனையாக, சிறப்பான சிந்தனையாக உங்களிடம் கொண்டு வருவீர்களேயானால் உங்களுக்கும் அது பலன் தரும், உலகத்திற்கும் அது பலன் தரும். அப்போ சிறப்பான சிந்தனையை எப்படி நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீர்களோ அந்த சிறப்பான சிந்தனையை சீரிய முறையில் ஒரே குறிக்கோளோடு நீங்கள் அந்த சிந்தனையிலேயே இருந்தால் அதுவே மன ஒருமைப்பாட்டிற்கு வழியாக மாறிவிடுகிறது. தியானம் பண்ற மாதிரி தான் அது. ஒரு நல்ல சிந்தனையாளன் இவ்வுலகத்தை பற்றி சிந்திக்கிறான், சுயநலமா சிந்திப்பதில்லை, உலகத்தை பற்றி சிந்திக்கிறான். ஒரு நல்ல சிந்தனையாளன் தன்னை உயர்த்தி கொள்வதோடு உலகத்தை உயர்த்துவதற்கு உண்டான வழிகளை கண்டுபிடிக்கிறான்.
இந்த உலக உயிரினங்களுக்கு, உலக மக்களுக்கு, உலகத்திற்கு, சமூகத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சிந்திப்பவனெல்லாம் சிறப்பாக சிந்திக்கிறவர்களாக இருக்கிறார். நீங்கள் எதையோ ஒன்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள், அந்த எண்ணுவதன் மூலமாக எந்த ஒரு பயனும் இல்லை. அது உங்களையும் பாழ்படுத்துகிறது, உங்களுடைய மனத்தையும் பாழ்படுத்துகிறது, உடலையும் பாழ்படுத்துகிறது, இல்லையா? அப்போ எண்ணத்திற்கும் சிந்தனைக்கும் என்ன? சிந்திக்க ஆரம்பித்தால் எண்ணங்களுடைய ஓட்டம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த சிந்தனையிலேயே மனம் ஒருநிலைப்படுகிறது. ஒரு நல்ல கவிஞன் சிந்திப்பதிலேயே இருக்கும்போது அவனுக்கு வேற எண்ணங்கள் வருவதில்லை, இல்லையா? ஒரு நல்ல ஓவியன் ஓவியத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் அவனுக்கு வேற நினைவுகள் வருவதில்லை, எண்ணங்கள் உற்பத்தி ஆகுவதில்லை. எண்ணத்தை குறைப்பதற்கும் சிந்தனை ஒரு வழியாக இருக்கிறது. அப்ப நீங்க செய்யற சிந்தனை சீரிய சிந்தனையாக, சிறப்பான சிந்தனையாக, உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படக்கூடிய சிந்தனையாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தனை உங்களை சிறப்பானவர்களாக மாற்றும். ஆகவே நல்ல சிந்தனையை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சிந்தனையே சிந்தித்தவாறு இருங்கள். அந்த சிந்தனையே உங்களை மேல்மட்டத்திற்கு உயர்த்தும். உங்களுடைய வாழ்க்கையும் சிறக்கும். உலக மக்களுக்கு உதவி செய்த மாதிரி இருக்கும். நீங்களும் உயர்ந்தவர்களாக மாறுவீர்கள். ஆகவே சிந்தனையை சீராக்குங்கள், சிறப்பாக்குங்கள்.